அவர் ஒரு பெரிய சாதனையாளர். பல சோகங்கள் ஒரு வாழ்க்கையில, பா இவ்வளவு சோகமா, இதெல்லாம் தாண்டி ஒரு சாதனைகள் படைச்சிருக்கிறாரு. ஒரு பெரிய தலைவர்னே சொல்லலாம் அவரு. அது யாருன்னு நான் பின்னாடி சொல்றேன். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல அவர் பிறக்கிறார். அவர் பதிமூணு வயசுல அவரோட அம்மா இறந்து போயிடுறாங்க. இது வந்து இறப்பு நம்பர் ஒன், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு கல்யாணம் திருமணமானது. திருமணமான நாலே மாசத்துல மனைவி வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த இறப்பு நம்பர் ரெண்டு. ரெண்டாவது திருமணம் நடக்குது அவருக்கு. அப்ப அந்த ரெண்டாவது திருமணத்துல அவருக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும்போது ஏதோ ஒரு நோயில இறந்து போயிடுறான். இறப்பு நம்பர் மூணு. இப்படி வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது அவங்க தந்தையார் இறந்து போயிடுறாரு. அவரோட தந்தையார் இறந்து போயிடுறாரு. அப்ப இறப்பு நம்பர் நாலு. இடையில அவருக்கு ஒரு அந்த மனைவிக்கு, ரெண்டாவது மனைவிக்கு ஒரு பொண்ணு பிறக்குது. பொண்ணு பிறந்த கொஞ்சம் வருஷத்துல ரெண்டாவது மனைவியும் நோயில இறந்து போயிடுறாங்க. இறப்பு நம்பர் அஞ்சு. அந்த மகள் இருக்கா பாத்தீங்களா, அந்த மகளும் பருவ வயது வந்தவனே ஒரு பதினேழு பதினெட்டு வயசு வந்தவனே அந்த பொண்ணும் நோயில இறந்து போயிருது. இறப்பு நம்பர் ஆறு. சோ எல்லாருமே அம்மா அப்பா, முதல் மனைவி தற்கொலை, இரண்டாவது மனைவி நோய், மகன் மகள் எல்லாமே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் நோபல் பரிசு வாங்குறாரு. கீதாஞ்சலின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை தொகுப்புக்கு நோபல் பரிசு வாங்குறார். இப்ப சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் யாருன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்றேன் நான், இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. நம்ம நாட்டுக்கு தேசிய கீதத்தை கொடுத்தவர், ஜனகணமன தேசிய கீதத்தை கொடுத்தவர் தான் அவரு, ரவீந்திரநாத் தாகூர், வங்க தேசத்தை சேர்ந்தவர். பா எவ்வளவு சோகங்கள், எல்லாம் குடும்பத்துல எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நோபல் பரிசு, தேசிய கீதம், எவ்வளவு பாசிட்டிவாக கொடுத்தவற்றெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, கடவுள் கொடுத்தவற்றெல்லாம் ஓகே நான் ஏற்றுக்கிறேன், மனப்பக்குவத்துடன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பாசிட்டிவா வாழ்றன்றது தெரிஞ்சுக்கணும் ரவீந்திரநாத் தாகூர் இருந்து. உடைந்த நிலங்கள் தான் விளை நிலங்களாக மாறும், உடைந்த நெல் தான் விதையாக மாறும், உடைந்த விதைதான் புது செடியாக உருவாகும். உடைஞ்சிருந்தீங்கன்னா என்ன காரணமா இருக்கலாம், சின்ன சின்ன காரணமா, வேலை கிடைக்கல, படிக்க முடியல, படிப்பு சரியா வரல, அல்லது கல்யாணம் நடக்கல, கல்யாணம் லேட் ஆகுது, நினைச்ச பொண்ணை காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண முடியல, தொழில் சரியா இல்லை, வருமானம் இல்லை, தொழில தோல்வி, குழந்தை பிறக்கல, இப்படி பல வருத்தங்கள், சோகங்கள், ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன், மன அழுத்தம், எல்லாத்தையும் பாசிட்டிவ் அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும் ரவீந்திரநாத் அவர் மாதிரி அவர் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை எண்பது வயசு வாழ்ந்திருக்கிறார் அவர். நல்ல சிந்தனைகள் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.